எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசகத்திற்கு 586 பாடல்களுக்கு தனித்தனியே உரை விளக்கம் செய்து கோமல் சேகர் யூடியூபில் பதிவு செய்து இப்பொழுது சிவபுராணத்தை தொடங்குகிறேன். அதற்கு நமச்சிவாய வாழ்க என்பதற்கு தனிப்பதிவாக அதற்கு விளக்கம் சொல்லி பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது இந்த பகுதியிலே நாதன் தாள் வாழ்க என்ற அந்த தொடரை மட்டும் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருவடி போற்றப்படுகிறது. இங்கே தாழ் வாழ்க என்று சொல்லியிருக்காரு. அடுத்தது பெய் கழல்கள் வெல்க என்று சொல்லியிருக்காரு. எந்த இடி போற்றி என்று சொல்லியிருக்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாழ்க என்று போற்றி என்று வெல்க என்றெல்லாம் நான் சொல்வதற்கு என்ன காரணம் என்ன, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, பெருமானே என்னுடைய உள்ளத்திலே இருந்து வெளிப்பட்டு என்னை ஈர்த்து ஆட்கொண்டதால் அவர் திருவருளால் அவர் திருவருள் செலுத்த இந்த இறைவனுடைய திருவடி வாழ்க, இறைவனுடைய திருநாமம் வாழ்க என்றெல்லாம் சொல்லுகிறேன் என்று நாம் அப்படி பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வகையிலே இப்பொழுது நாதன் தாள் வாழ்க என்று சொல்லி அந்த தொடருக்கு மட்டும் இந்த பகுதியிலே சுருக்கமாக பார்ப்போம். நாதன் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள்னா, தலைவன் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. குரு, கடவுள், அரசன், கணவன், இதெல்லாம் இந்த நாதன் என்ற சொல்லிருக்கு. எந்த இடத்திற்கு தக்கவாறு அங்கே பொருள் அமையும். இது தமிழ் மொழியோட சிறப்பு. இப்பொழுது என்னன்னா, நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க என்று சொல்லியிருக்கிறார்களே, நமச்சிவாய என்ற திருநாமத்தால், நமச்சிவாய என்ற மந்திரத்தால் சுட்டப்பட்ட தலைவன். இது எவ்வளவோ சொற்கள் இருக்கும்பொழுது நாதன் என்பதை முன்னதாக எடுத்து ஆண்டு இருக்கிறார். இதை நம்ம சிறப்பாக எண்ணி பார்த்தோம் என்றால் தத்துவார்த்தமாக இதை முதலில் நோக்க வேண்டும். இறைவனை அடையாளப்படுத்தும் பொழுது, தன்னுடைய தலைவனை அடையாளப்படுத்தும் போது நாதன் என்ற சொல்ல சொல்கிறார். இதற்கு என்ன பொருள் என்று சொல்லப்படும் என்றால், எங்கேயுமே இறைவனுக்கு உருவம் கிடையாது. ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டோமோ என்று மணிவாசக பெருமான் சொல்லியிருக்கிற எல்லா ஆச்சாரியார்களும் இறைவனுக்கு உருவம் இல்லை என்று சொல்லி, வெளிக்குள் வெளி கிடந்தவன் உணர்வுக்கும் எட்டாத பெருமான் என்று சொல்லி எல்லா ஆச்சாரியார்களும் வேத வாக்குகளை நமக்கு தமிழில் விரைத்து வைத்திருக்கிறார்கள். அதில் நமக்கு ஐயப்பாடு இல்லை. இந்த உலக உயிர்களாகிய நாம் எல்லாம் இந்த ஆணவ இருளால் அறிவு மறைக்கப்பட்டு அனாதி கேவல நிலையிலே கல்லுக்கு ஒப்ப கிடந்ததை எண்ணி அந்த பெருமான் திருவுளம் பற்றி இந்த உலகை படைக்க வேண்டும், உலகியலை நடத்த வேண்டும் என்று எண்ணிய உடனேயே தன்னுடைய சக்தியை பராசக்தியாகி அதையெல்லாம் பேரருவ நிலைகள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உருவம் கிடையாது. உருவமே இல்லாத நிலையிலே இறைவன், அது பேரருள் உடைமை என்பது இறைவனுடைய பெருங்கருணை என்பது இறைவனுடைய இயல்பு, அவரால் இருக்க முடியாது. இந்த உயிர்களெல்லாம் இப்படி சித்து பொருள்களாக இருக்கின்றனவே, இப்படி ஆணவம் என்ற சடப்பொருளால் மறைக்கப்பட்டிருக்கின்றனவே, இவற்றை விடுவித்து பக்குவப்படுத்தி நாம் நமது பேரின்பத்தை தூக்கி செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு கருணை இது.
அதனால் என்னென்னா இந்த மாயையை நோக்குகிறார். மாயை விரிந்து பல அண்டங்களாக ஆகின்றன, உடலாக இருக்குது. அந்த மாயையில் உள்ள பொருள்களிலிருந்து நமக்கு இந்த உடலை படைத்து இந்த உடலில் வந்து குடி வைக்கிறார் இல்லையா? அப்போ இந்த மாயையை விரிக்கும் பொழுது முதல் தளமாக ஒரு ஞானமயமாகத்தான் வருகிறார். முதல்ல வந்து நாதம் என்று சொல்லி முழுவதுமாக ஞானமயமாகவும், அந்த நாதத்துக்கு அடுத்து நோக்கி கிரியை என்ற தன்னுடைய செயல் நிலையாகவும் வருகிறார். அந்த நாதன் என்ற சொல்ல அதிலிருந்து தான் ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று சொல்லி ஓங்காரமாக இருக்கட்டும், நமச்சிவாய மந்திரமாக இருக்கட்டும், எல்லாமே அதிலிருந்து தான் தொடங்குகின்றன. அந்த நாதத்தில் உள்ள ஞானமயமான அந்த பெருமானுடைய நிலையும், அடுத்தது விந்து என்ற நிலையும், அது வந்து காரியம், அது ஞானம், இரண்டுமே வந்து சரி சமமாக அதுவரை அது வந்து அருவமாகத்தான் இருக்குது. நாதமும் அருவமாக இருக்குது, விந்தும் அருவமாக இருக்குது. அப்போ ஞானமும் செயலும் சரிசமமாக சதாசிவமூர்த்தியாக அடுத்தது அருவுருவ நிலை தோன்றுகிறது. அதுதான் நாம் வணங்கக்கூடிய லிங்கமூர்த்தி. அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலயத்திலே போய் அங்கே சிவலிங்கத்தை வணங்குகிறோமே, இதற்கு என்ன பொருள் என்றால், ஞானமும் சிவத்தின் பிரிப்பில்லாத ஞானமும் கிரியையும் வந்து சரி சமமாக பொருந்திய அந்த அருவுருவ நிலை தான் அதுக்கு வர்றாரு. அந்த அருவுருவ லிங்க குறி இருக்குது இல்லையா, இது எதை சுட்டுகிறதுனால் எங்கேயுமே வந்து நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பரந்திருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு அடையாள குறியாக, அதான் குறிகளும் அடையாளமும் என்று சொல்லி அப்பர் சொல்வார். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் அந்த குறியாக நமக்கு அடையாள குறியாக இருக்கிறது. இப்பொழுது நாம் வந்து வணங்கக்கூடிய உருவ கடவுளர்கள்லாம் இருக்கிறார்கள் அல்லவா? நடராஜ பெருமான் சோமாஸ்கந்தராக இருக்கட்டும், திரிபுராந்தகராக இருக்கட்டும், கல்யாண சுந்தரர், காலசம்ஹாரர் என்று எத்தனையோ திருவுருவங்கள்லாம் வந்து பெருமான் எடுத்து வருகிறார் இல்லையா? எல்லா திருவுருவத்திற்கும் நிலைக்கலனாக இருந்து இதிலிருந்து தான் மாகேஸ்வர மூர்த்தம், அடுத்தது சுத்த வித்தை என்று சொல்லி இதெல்லாம் வருது. ஆக நாதன் என்று சொன்னது எதற்காக இங்கே சொல்லியிருக்கிறேன்னா, எவ்வளோ பேர் இருந்தாலும் இந்த உலகத்தை வந்து தோற்றுவதற்காக பெருமான் முதல் நிலை, முதல்ல வந்து அங்கேயே அருவ நிலையிலேயே தன்னுடைய சக்தியை வந்து பராசக்தியை வந்து இயக்கத்துக்கு கொண்டு வந்துடுறாரு. இவர் அருவமாக இருக்கார், பராசக்தியும் அருவமாக இருக்குது. இந்த மாயையை நோக்கி மாயையில் வந்து தலங்களை அமைத்து அங்கே நாதம் என்ற ஒரு தலத்திலே அதை ஞானமயமாக தான் நோக்கி அதை ஞானமயமாக செய்து, அடுத்தது விந்து என்று கிரியை மயமாக தன்னுடைய சக்தியை சேர்த்து இரண்டும் சரி பாகமாக இங்கே வந்து லிங்கமூர்த்தியை உருவாக்குகிறார் அருவுருவமாக. அதுதான் எல்லாவற்றிற்கும் நிலைக்கலனாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கைக்கு நிலைக்கலன் அந்த மூர்த்தி தான். அதுதான் வந்து அதை நிலைக்கலனாக கொண்டு எழுந்த மகேஸ்வர மூர்த்தங்களாகிய திருவுருவத்தை வணங்குவதை விட லிங்கமூர்த்தியில் வந்து அதை வந்து அடையாளமாக வைத்து அந்த இறைவனை அடையாளமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து, பொருள் உணர்ந்து வழிபட்டால் அதிக பயன் கிடைக்கும் என்று சொல்வார்கள் இல்லையா?
அப்போ என்ன ஆச்சுன்னா, அது வந்து இந்த இப்போ தத்துவத்தில் முதல்ல நாதம் தான் வருகிறது. அதுதான் இந்த உலகத்திற்கு எல்லாமே வந்து முதற்படியாக பெருமானுடைய செயலாக்க தொடர்ச்சியில் மாயையோடு இயைந்த அந்த ஒன்றாய் வேறாய் உடனாய் நிற்கக்கூடிய பெருமான் இல்லையா, அப்படி வந்து செயலாக்கம் செய்யும்போது நாதன் தான் முதலில் வருகிறது. அதையே வந்து பெருமானுக்கு ஒரு நாமமாக சுட்டி அங்கே நமச்சிவாய வாழ்க என்று எந்த பெருமானை சொன்னாரோ அந்த நாதனுடைய திருவடி வாழ்க என்று சொல்லி நமக்கு சொல்கிறார். இப்பொழுது திருவடியை வந்து நான் பார்க்க வேண்டும். இங்கே வந்து வாழ்க என்று சொல்லி அப்புறம் கழல்கள் வெல்க. கழல்கள்னால் பெருமான் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன், அது ஆகுபெயராக திருவடியை சுட்டும், அது வெல்க என்று போற்றுகிறார். அடுத்தது அப்போ ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி என்று போற்றி செய்கிறார் அந்த திருவடியை. இப்பொழுது அந்த திருவடியை வந்து இப்போ நாதன் தாள் வாழ்க என்று சொல்லி பெருமானை அடையாளப்படுத்தி விட்டார். பெருமான் அங்கே உலகத்தை உருவுவதற்காக ஒரு ஞானமயமாக ஒளி அங்கே தோன்றுவதற்கு ஆதாரமாக முதலில் எடுத்த அந்த பெயரை வைத்து இறைவனை விழித்து அவருடைய தாள்கள் வாழ்க என்று சொல்லி இப்போ வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த தொடர்பு இப்போ நான் சொன்ன கருத்திற்கு ஒத்த கருத்துடைய தொடர்களை எல்லாம் பார்ப்போம். நாதனை நாதம் மிகுத்த ஓசை அது ஆனானை ஆனவனை என்று சொல்லி திருக்கானப்பேரில் சுந்தரமூர்த்தி சாமிகள் பெருமானுடைய உடனிருந்து ஒரு நாதனை தலைவனை நாதம் மிகுத்த ஓசை அது ஆனவனை, நாதம் தானே ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுபோல் அதற்கு நிலைக்கலனாக இருப்பது நாதம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது அப்பர் பெருமான் நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தில் உள்ளோனாகி என்று சொன்னால், வேதத்தை உரைத்ததெல்லாம் சொற்பதங்களால் தானே உரைத்திருக்கிறார், தொடர்களாலையும் இசையோடு கூடிய அந்த வாக்கியங்களாலையும் தானே பெருமானை அமைத்திருக்காரு. நாவாகி எல்லாமும் அல்லவையுமாய் அப்படி சொல்கிறோம்ல, நாவுக்கோர் உரையுமாகி நம்ம பேசுகிறோம்ல அந்த ஒளியோட அந்த உரையாகவும் இருக்கக்கூடிய நாதன்கிறார். நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி என்று சொல்லி திருத்தாண்டகம் 6வது திருமுறை 94வது பதிகம் 8வது பாடல் நின்ற திருத்தாண்டகம்னு சொல்லுவோம்ல, அதில் வரும். அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா அடுத்தது ஞானசம்பந்தருடைய அப்பா வந்து என்ன செய்கிறாரு, அறநடியார்பால் வந்து விபூதி பூசலை வந்து நெறியோடு நிற்காமல்லாம் போயிட்டாங்களே என்று சொல்லி வருத்தப்பட்டு, இறைவா இந்த பரசமயங்கள், அதாவது நமது சமயத்தை அழிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறார்களே, இவர்களெல்லாம் வந்து அற்று போக வேண்டும் இந்த பூமியிலிருந்து, இந்த சிவ இருந்து இறைவனை வேண்ட அதற்காக அங்கே ஞானசம்பந்த பெருமான் பெருமானை அவதரிக்க செய்கிறார். நம்மளால் எதுவுமே முடியாது. பெருமான்கிட்ட வந்து சரணடைந்து வேண்டுனா எல்லாமே நடக்கும். நமது வாழ்வியலாக இருக்கட்டும், உலகியலாக இருக்கட்டும், தேசத்துக்காக இருக்கட்டும், இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். பண்டு திருவடி மறவா பான்மையோர்தமை, பண்டு திருவடி மறவார்தமை மறவா பான்மையோர்தமை பரமர் மண்டுதவ மறைக்குலத்தோர் வழிபாட்டின் அளித்தருள. அப்போ அந்த ஞானசம்பந்த பெருமான் எதை வந்து சிந்தித்திருக்கிறார்? இப்போ ஏன்னா நாதன் தாள் வாழ்கிறன்னு இருக்கு இல்லையா, அந்த தாளோட பெருமை. அங்கே ஏதோ சிவலோகத்தில் ஒரு பகுதியில் என்று வச்சுங்களேன், அவர் இறைவனுடைய திருவடியே வந்து இடையறாது மறவாமல் சிந்தித்து அந்த பேரின்பத்திலேயே திளைத்திருந்த அவரை வந்து என்ன செய்கிறாரு, இந்த மறைக்குலத்தவராகிய சிவபாத இருதயர் வேண்ட இங்கே பூமியில் சீர்காழியில் அவதரிக்க செய்திருக்கிறார். அப்போ என்ன அது, இது என்ன, இதற்கு என்ன தொடர்பு இருக்கிறது என்றால், அகச்சான்றாக ஞானசம்பந்த பெருமானை இது திருத்துருத்தி என்ற திருத்தலத்திலே ஒரு பாடலிலே தான் இறைவனுடைய திருவடியையே மறவாமல் இருந்தேன், இறைவன் தான் மையல் செய்து இந்த பூமியிலே என்னை வந்து பிறக்க வைத்தார், இதற்கான காரணம் தெரியவில்லையே என்று சொல்லி இறைவனுடைய வினாவுகிறார். வினாவுவதாக ஒரு பாடல். துறக்குமா சொல்லப்படாய் துருத்தியாய், துருத்தி என்றால் திருத்துருத்தி என்ற அந்த திருத்தலம் குத்தாலம் என்று அழைக்கப்படுகிறது. மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் போகக்கூடிய சாலையிலே 12வது கிலோமீட்டரிலே காவிரி கரையிலே தென்கரை திருத்தலமாக இருக்கிறது. துறக்குமா சொலப்படாய் துருத்தியாய் திருந்தடி மறக்கிலாது இருந்த என்னை மையல் செய்து இம்மண்ணில் மேல் பிறக்குமாறு காட்டினாய், பிணிப்படும் உடம்பு பட்டு இறக்குமாறு காட்டினாய்க்கு இழுக்குகின்றது என்னை. நான் என்ன தவறு செய்தேன்? இந்த பிணிக்கு உள்ள பிறப்புக்கும் இறப்புக்கும் உள்ள இந்த பிறவியில் வந்து இந்த மண்ணில் என்னை வந்து பிறக்க வைத்தே, நான் உன்னுடைய திருவடியே வந்து நினைத்து இடையறாது நினைத்து அந்த பேரின்பத்திலேயே என்னை மறந்து திளைத்திருந்தேனே, என்னை வந்து எனக்கு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி இந்த பூமியில் என்னை இந்த மனித உடலில் புகுத்தி பிறக்க செய்து விட்டாய் என்று துறக்குமா சொல்லப்பட, நான் துறவு போகக்கூடிய வழி எனக்கு வந்து இல்லையே, அதை சொல்ல மாட்டாயா? துறக்குமா சொல்லப்படாய் துருத்தியாய், திருத்துருத்தி தலத்திலே வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானே, திருந்தடி மறக்கிலாது இருந்த என்னை மையல் செய்து இம்மண்ணில் மேல் பிறக்குமாறு காட்டினாய், பிணிப்படும் உடம்பு பட்டு இறக்குமாறு காட்டினாய்க்கு இழுக்குகின்றது என்னை என்று சொல்லி அது சொல்கிறாரு. அதோடு இல்லாமல் அந்த போகமார்த்த பூன்முளையால் என்று ஒரு திருப்பதிகத்தை எடுத்து பாடியிருக்கார் இல்லையா, அது திருநள்ளாறில் பாடினது பச்சை பதிகம். நமது திருமுறைகளில் ஓரளவு பயிற்சி உள்ள அன்பர்கள் எல்லாம் அறிந்திருப்பார்கள். இதை அங்கே வந்து பாண்டியனுடைய அவையிலே உலகோர்க்கான யார் எதிர்த்து சைவத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தாரோ அந்த சமயத்தவர்கள் உள்படக்கான மங்கையர்க்கரசியாருக்கான குலச்சிறையாருக்கான அரசவையிலே நடுவில் அந்த எரியமைத்து இந்த திருப்பதிகத்தை நான் போடுறேன், இது எரியாது, ஏன்னா இறைவனுடைய திருநாமத்தையே இதுக்கு பொருளாக கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார். இப்போ நாதன் என்ற திருநாமம் இருக்கு இல்லையா, நமச்சிவாய என்ற திருநாமம் இருக்குது. இந்த திருப்பதிகம் முழுவதும் பொருளாக வந்து இறைவனுடைய திருநாமமே இருப்பதால் இதை நான் இந்த திருப்பதிகத்தை வந்து இந்த நெருப்பில் இந்த அவையோருக்கான போட போகிறேன், மன்னனுக்கு முன்னாடி போட போகிறேன், இது எரியாது, இது சத்தியம் என்று பாடியிருக்கார். நாதம் அது எழில் உரு அணைய நல்லாரர்தம் நாமமே. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாதமே ஒரு உரு எடுத்து வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கக்கூடிய நல்லாரர் இருக்கார், நல்லாற்றில் இருக்கக்கூடிய பெருமான். நாதம் அது எழில் உரு, நாதம் வந்து ஒரு அழகிய உரு எடுத்து வந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட நாதம்னா நல்ல இசை இருக்கு இல்லையா, மென்மையான இசை, அப்படியே மயக்கக்கூடிய ஒளியெலாம் இருக்கு இல்லையா. அது ஒரு இது கூட வரலாறு சொல்லுவாங்க. எங்கள் திருமறைக்காட்டில் அவையோர்கள்லாம் இருக்கும் பொழுது எங்கள் திருக்கையிலே சரஸ்வதி தேவி அழகாக வீணையை வாசித்து அந்த இசையில் எல்லோரும் மயங்கி நிற்கும் பொழுது அம்பிகை வந்து அப்படி சபாஷ்னு கை தட்டுவாங்களாம். தட்டினோடனே அந்த அதுவரை அந்த நாதத்தை அந்த இதில் வீணையில் எழுப்புனாங்களே சரஸ்வதி, அதை விட அந்த அம்பிகையோட அந்த சொல்லி ஒரு வாக்கு சொன்னாங்க இல்லையா, அவ்வளவு இசையாம். உடனே வீணையே வச்சுட்டாங்களாம் சரஸ்வதினா ஒரு வரலாறு. அங்கே சரஸ்வதி இந்த தெற்கு மட வளாகத்தில் தெற்கு பார்த்துருக்கும், அதாவது வடக்கு மட வளாகத்தில் வரும்பொழுது அங்கே துர்கை இருக்கும், இந்தாண்ட சரஸ்வதி இருக்கும், வீணை இல்லாமல் இருக்கும். அந்த வரலாறுக்கு அது ஒரு இது. அப்போது நாதமது எழில் உரு அணைய நல்லாரர்தம் நாமமே அப்படின்னு சொல்லி மீதமது எரியினில் இடில் இவை பழுதலை மெய்மையே என்று சொல்லி கொற்றவன் எதிரிட எரியினில் இட இவை பழுதலை மெய்மையே என்று இங்கே பாடியிருக்கிற அகச்சான்று எத்தனை பேருக்கு தெரியும்? யார் வந்து இதெல்லாம் ஆர்வம் காட்டுறீங்க? எவ்வளவு அகச்சான்றுகள் உள்ள அற்புத நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன நம்ம சைவத்தில். அப்போ நாதம் இருக்கு, நாதம் அது அது ஒரு எழில் உரிய அணைய ஒரு நல்லாற்றில் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அழகிய பெருமான் அணைய அந்த நாதம்னு சொல்கிறாரு. அதை வந்து அவருடைய பெயரை தாங்கி இருக்கிற இந்த திருப்பதிகத்தை நான் நெருப்பில் போட போகிறேன், போகமார்த்த பூன்மலையால் என்று தொடங்கிய அந்த திருப்பதிகத்தை அது எரியாது என்று சொல்கிறார். அப்போ நாதம் என்பதற்கான பொருள் எப்படிலாம் வந்து இங்கே விளக்கப்படுகிறதுன்னு பாருங்க. அது மூன்றாவது திருமுறை 87வது பதிகம் 2வது பாடல். அன்பர்கள் அந்த பதிகம் முழுவதும் படிங்க. நாமம் நூறாயிரம் சொல்லி வானோர் தொழும் நாதனும். நாமம் நூறாயிரம் சொல்லி, அதுவும் திருப்புகழில் மூன்றாவது திருமுறை 7வது பதிகம் 5வது பாடல். அதான் நாதன்கிறதுக்கு சொல்கிறாரு. நாமம் நூறாயிரம் சொல்லி வானோர் தொழும் நாதனும். அப்போ நாமத்திலிருந்து வேறாக வந்து சொல்லும்பொழுது இங்கே தலைவன் என்று சுட்டுகிறார். நாமம் 100,000 சொல்லி வானோர் தொழும், யார்? வானோர்களுக்கெல்லாம் தலைவன், நமக்கும் தலைவன் இல்லையா, அப்படி என்று சொல்லி அங்கே சொல்கிறாரு. நாதன் உருவாய் அருளாவிடில் ஓர ஒண்ணாது. இது வந்து திருமூலர் சொல்கிறார். அது 6வது தலைப்பு சிவகுரு தரிசனம், 12வது பாடல் அது. நாதன் உருவாய் அருளாவிடில், இறைவனே வந்து நாதத்திலிருந்து தொடங்கி, நாத தத்துவத்திலிருந்து தொடங்கி பெருமான் விந்துவாகி அப்புறம் அருவுருவமாகி அப்புறம் அருவுருவத்தை நிலைக்கலனாக வைத்து இந்த உருவங்களை எல்லாம் கொடுத்து நமக்கு ஒரு என்ன உருவம் கொடுத்துருக்கிறாரோ அதே போல் தானும் தாயாகவும் தந்தையாகவும் வந்து அருளாவிடால் நம்மளால் உணர முடியாது, ஓர இயலாதேன்னு சொல்லி அப்படி சொல்கிறாரு. ஓர ஒண்ணாதே என்று சொல்லி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அந்த சித்தி முத்தி வேதாந்த ஞானம் எல்லாமே வந்து இறைவனுடைய திருவடியை வந்து வணங்குவது தான் குறிக்கும். இதில் இன்னும் ஒன்று நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்னா, இடையறாது வந்து சிந்திக்கணும். எப்படி அந்த ஞானசம்பந்த பெருமானுக்கு அங்கே பால் கொடுக்கும்போது திருவடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், ஓமையிலா கலைஞானம், உணர்வரிய மெய்ஞானம், தவ முதல்வர் சம்பந்தர் தான் அடைந்தார் என்று அந்த இடத்துல அங்கே ஒரு பால் கொடுத்தோன்னு. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு பெருகு சிவஞானம்னா நாம் இடையறாது பெருமானுடைய தூக்கிய திருவடியை இல்லை திருவடியை நாம் சிந்தித்து கொண்டிருந்தால், சிந்திக்கும் போது நமச்சிவாயே என்று சொல்லி பாவத்தால் ஒரு அகபூசியாக ஒரு மலர் போடுங்களேன். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம். திரு என்றால் இந்த அற்ப சொத்து பத்து வீடு வாசல் இது நிலையில்லாத பொருளெல்லாம் விடு, அந்த திரு அடைய முடியாத உலகம். என்ன ஆசைப்படுற உனக்கு எதுக்கு இந்த கிரௌண்டு கிண்ணத்தில் வந்து பாலுக்கு ஆசைப்படுற, பாற்கடலை கொடுக்குற கடவுள்கிட்ட. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கி ஞானம். அந்த சிவஞானம் என்னையா செய்யணும்னா, அந்த பிறப்பு, பவம் என்றால் பிறப்பு, அற்றே போயிடும். இந்த பிறப்பு இது முழுவதுமே துன்பம்தான். உலகில் வந்து பிறப்பு என்பதே முழுவதும் துன்பம். அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டாம். இதை அடுத்து அந்த பேரின்ப நிலையை கொடுப்பாருங்கிற ஓமையிலா கலைஞானம். அந்த கலைஞானம் 64 கலையெல்லாம் சொல்கிறேன். அந்த கல்வி இந்த கல்வி இன்ஜினியரிங் மெடிக்கல் வானிலை ஆராய்ச்சி, ஓமையிலா கலைஞானம். ஏன்னா இது வந்து சிவஞானம், இது வந்து உலகியல் பாச ஞானம் கிடையாது, உலகியல் தொடர்புடைய ஞானம் இல்லை, உலகியலுக்கு மேலே உள்ள இறைவனை பற்றிய ஞானம். ஓமையிலா கலைஞானம், உணர்வறிய மெய்ஞானம். இந்த உணர்வால் கூட அறிய முடியாது. இப்போ அவனருளே கண்ணாக காட்டினால் நம்ம எதுவுமே அறிய முடியாதுங்கிறார் இல்லையா? அதனால தான் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான்னு சொல்லி ஆட்கொண்டு தன்னை வந்து தன்னையே அழிக்கக்கூடிய பெருமான் அது.
அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிப்பட்ட வந்து இது நம்ம வந்து முதல்ல என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நாதன் தாழ் வாழ்கன்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா. இப்போ நான் ஏதோ வந்து இறைவனை பற்றி இறைபரத்துவத்தை அந்த நூல்களிலிருந்து எடுத்து நான் கொஞ்சம் விளக்கம் சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்கள் வந்து முழுமையாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து களவுபடாத காலம். இப்போ நம்ம வந்து திருவடியை நினைக்கிறோமா? திருவடி நினைக்கல. ஆனால் சிவம் சார்ந்த செய்திகளை நாம் வந்து திருவடி உள்பட நாம் சிந்திக்கிறோம். அந்த சிந்தையிலே சிவத்தோட உருவம்லாம் நம்ம உள்ளத்தில் வந்துட்டுலாம் போகும். அந்த செயல்பாடுகள்லாம் இது எல்லாமே வந்து திருவடியை சிந்தித்தல் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இடையறாது திருவடியை சிந்திக்கணும்னா நமச்சிவாய மந்திரம் சொன்னாலும் திருவடியை சிந்திக்கிறது தான். ஒரு திருவடியை பதிகத்தை எடுத்து படித்தாலும் ஓதுனாலும் வந்து திருவடியை சிந்திக்கிறது தான். அதான் களவுப்படாத காலம். இந்த உடம்பு உடல் இறைவனால் கொடுக்கப்பட்டதில் இதை வந்து இறைவனுக்காக பயன்படும் காலம். அது அனைத்துமே திருவடி சிந்தனை தான். திருவடி, திருநாமம், திருவுருவம், திருநீர் எல்லாமே ஒன்று தான். மந்திரமாவது நீர்னு சொல்லிட்டார் இல்லையா? அதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அடுத்தது என்னன்னா, இது நிறைய இவர்களே வந்து நமது ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி என்று சொல்லி திருவதிகை வீரட்டானத்தில் நாவுக்கரசர் பெருமான் இருக்கார். அது அகத்தியர் தேவாரத்திற்கில் சேர்த்திருக்காங்க. நாலாம் திருமுறையில் சிந்திப்பரியன என்று சொல்லி ஐயாறன் அடித்தலைமை என்று முடிகிறாப்புல அந்த திருவடி பேரை வந்து இறைவனுடைய ஐயாறனுடைய அடித்தளத்தோட பெருமைகளை எல்லாம் தொகுத்து நாவுக்கரசர் பெருமான் ஒரு திருப்பதிகத்தை அடைஞ்சிருக்காரு. நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று சொல்லி, நாதன் என்று சொல்லி நமச்சிவாய பதியத்திலேயே சொல்லிட்டார். நமச்சிவாயங்கிறது ஒன்று தான், இதுதான் ஒன்று தான் என்று அப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இடரினும் தளரினும் அந்த திருப்பதிகம் எல்லோரும் என்ன சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, விலையுடைய அருந்தமிழ் மாலைன்னு ஞானசம்பந்தர் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து நிறைய பணம் கிடைக்கணும் சிலரெல்லாம் ஓதுறாங்க. அதில் உள்ள உறுதிப்பாடை நாம் வந்து பார்க்க வேண்டும். அதை விட ஒரு சிறந்த ஒரு திருப்பதிகம் ஒரு உயிருக்கு இறைவனை அடைய வேண்டும் என்று வந்து உறுதிப்பாடு எப்படி வர வேண்டும் என்று ஒரு ஆச்சாரியார் போதனையாக ஒரு வரலாற்றை அங்கே ஏற்படுத்தி, தந்தைக்கு பொருள் தேவை, தந்தை என்பதை விட தகுதியான நபர் தகுதியான காரணத்திற்காக பொருளை விழுந்து நிற்கிறார், தன்னோட கிட்ட கொடுக்க இயலாத நிலை, அதை விட வாழ்க்கையில் துன்பமே இல்லை. இதெல்லாம் அனுபவத்தில் தான் நமக்கு இதெல்லாம் தெரியும். அப்போ வந்து என்ன சொல்கிறாரு, வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்ல. இதை விட வந்து எல்லா பாடல்லையும் அப்படி தானே இருக்குது. உன்னுடைய திருவடியை நான் எப்பயுமே விட மாட்டேன்னு எந்த இடர் வாழ்வில் இடர்கள்லாம் சொல்லி ஒவ்வொரு பாடலாக சொல்கிறாரு. அதில் பாருங்கள், வாழினும் சாவினும் போய் வீழினும் உனக்கழல் விடுவேன் அல்லைன்னா, உன் கழலை வந்து நான் பிடிச்சிட்டேன், நீ உதறி என்னை தூக்கி எறிய எப்படிலாம் பார்த்து என்ன வேணாலும் பண்ணாலும் ரைட்டு, தண்ணியில் வச்சு அழுத்தினாலும் சரி, போட்டு நசுக்கி கொன்னாலும் சரி, உன்னுடைய திருவடியை விட மாட்டேன்னா, இதை விட ஒரு ஆச்சாரியராக தான் அந்த நாதன் தாழ் வாழ்க அந்த திருவடியை போட்டோன்னா, அப்போ அந்த திருவடியை இப்போ பேர் என்பது ஒரு சாதாரண செய்தி இல்லை என்பது அந்த உறுதிப்பாட்டை தான் அதில் வந்து அவர் சொல்கிறார். அற்புடியாக அற்புதமான ஒரு பாடல். நான் ஞானசம்பந்த பெருமான் நன்னெஞ்சே உனை இறந்தேன் நம்பெருமான் திருவடியே உன்னம் செய்து இருகண்டாய் உய்வதனை வேண்டுதலில் அன்னம் சேர் பிரம்மபுரத்துறை ஆரமுது எப்பொழுதும் பன்னம் சீர் வாயதுவே பார்கண்ணே பரிந்திடவே என்று சொல்லி அந்த பாட்டு. நன்னெஞ்சே என்று சொல்லி தனது நெஞ்சுக்கு அறிவுறுத்துவது போல உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களாகிய நமக்கு அறிவுறுத்துறாரு இங்கே ஞானசம்பந்த பெருமான். நன்னெஞ்சே ஏன்னா இறைவனோட திருவடியை வந்து சிந்திச்சின்னா அது நன்னெஞ்சே. நன்னெஞ்சே உன்னை இறந்தேன், வேண்டி கேட்டுக்கிறேன்னு அர்த்தம். இரத்தல்னா பிச்சை கேட்கறதுன்னு சொல்லுவாங்க. நம்பெருமான் திருவடியே உன்னம் செய்து இருக்கின்றாய், உள்ளத்திலே வந்து நினைத்து கொண்டே இரு, உன்னுடைய உயிரறிவிலே எப்பொழுதுமே இறைவனுடைய திருவடியை பொருத்தியை கொண்டே இரு. நன்னெஞ்சே உனையிறந்தே நம்பெருமான் திருவடியே உன்னம் செய்து இருக்கின்றாய் உய்வதனை வேண்டுதல்னா இந்த பிறவியை முற்றிலுமாக அற்றுப்போக செய்து அந்த சிவலோக இன்பத்தை நிரந்தரமாக அடைய வேண்டும் என்று உனக்கு ஒரு வேட்கை இருந்தால் நீ வந்து உனக்கு இதுதாண்டா உபதேசம். என் நெஞ்சே, நீ எப்பொழுதுமே இறைவனுடைய திருவடியை இடையறாது நினைத்து கொண்டு இரு அப்படி என்று அங்கே வந்து சொல்கிறாரு. புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று சொல்லி கடைசியாக வந்து திருவடியை தான் சொல்லுவார். இது ஜோதியில் கலக்கிறதுக்கு முன்னாடி பூம்புகலூரில் அப்பர் பெருமான் புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன், அதான் நாதன்தாள் வாழ்க, அந்த திருவடியை தான் வாழ்க்கைங்கிறார். நம்மளோட இறுதி நிலை அதுதானே. புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று சொல்லி அங்கே பாடுறாரு. அது அந்த திருவடியோட சிறப்பை வந்து பார்க்கும் பொழுது தலையவிழ் மாமலர் தூவி தலைவன தாழ்நிழல் சேருவோம் வாழ்வொழிப்புத்தூரில். இது அகத்தியர் தேவாரத்திற்குள்ள இதை வச்சுருக்காங்க. அதே போல் அந்த திருவடி பேர், அதனால தான் வந்து உன்னை அடைந்தேன் என்று சொல்லி அந்த இதில் இருக்கு இல்லையா, நம்ம அந்த நாளன் ஒன்று திருப்புங்கூரில் சுந்தரமூர்த்தி சாமிகள், அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுது அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தான் ஆறு அதனை வவ்வினாக்கி உந்தன் வன்மை கண்டடியேன் எந்த நீ என்னை நமன் தமர் நலியின் இவன் மற்ற என் அடியான் என்று விளக்கும் சிந்தையால் வந்துன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்கூருளானே என்று சொல்லி அந்த 10 பாடல்களையும் உன்னுடைய திருவடி நான் எதற்காக பற்றினேன் என்று சொல்லி அங்கே தொகுத்து கூறியிருப்பார். அதுவும் வந்து ஒரு அற்புதமான திருப்பதிகமாக இங்கே இருக்கிறது. இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு திருவலஞ்சுழியில் நிறைய பேருக்கு இந்த பாடல் தெரியாது. ஒரு அற்புதமான பாடல் திருவடி பேரை பற்றி, திருவடியோட பெருமையை பற்றி. திருந்தலார் புறம் தீயழ செருவன. திருந்தலார் புறம்னா முப்புறத்தை வந்து தீயழும்படி வந்து கோபித்து அடித்தல் என்று பேர். திருந்தலார்புறம் தீயழ செருவன இரலின்கண் அடியாரை பரிந்து காப்பன. ஒரு இறப்பின் பொழுது ஏதோ வந்து பல பேர் சங்கடமாகலாம், அதாவது இரவில் தூங்கினார், காலையில் வந்து எழுப்பி பார்த்தா எழுப்பலைன்னா அதை விட ஒரு பெரிய பேர் இல்லை. பல பேர் வந்து பெரிய கஷ்டங்கள்லாம் படுறாங்களே. இரலின்கண் அடியாரை பரிந்து காப்பனன்னா அந்த காலதூதர்கள்லாம் வந்து குத்தி கொல்லுன்னு சொல்லி அப்படிலாம் அடித்து துன்புறுத்தாமல் இரலின்கண் அடியாரை பரிந்து காப்பன பக்தியில் வருவன. பக்தி யார் பக்தி செலுத்துகிறார்களோ, தூய்மையான பக்தி செலுத்துகிறார்களோ, ஞானம் ஈசன்பால் அன்பே என்று சொல்லி இவ்வளவு நூல்களும் படித்து இறைவன் மீது அன்பு வரலன்னா நீ என்ன பெரிய பாண்டித்யம், நீ உனக்கு எதுவுமே புண்ணியம் இல்லையே, எதுவுமே கல்லாமே கலைஞானம் கற்பித்தானே என்று சொல்லி அப்படிப்பட்ட அந்த கண்ணப்பர் பெருமான் பாருங்கள், ஞானம் ஈசன்பால் அன்பே, அதான் பக்தியில் வருவன. மத்தமாம் பிணி நோக்கி மருந்து மாவன மந்திரமாவன. மத்தமாம் பிணி நோக்கினா இந்த உலகியல் பிறவி நோய் வருது பாருங்கள், இந்த மயக்கத்திலே உலகியல் மயக்கத்திலேயே நம்ம கிடந்து கிடந்து இந்த நிலையில்லாத பொருள்களெல்லாம் நிலையல் என்று நிலையானவை நினச்சி நிலையாத நீடிக்காத இன்பங்களை எல்லாம் நீடித்த நிலையான இன்பங்கள்லாம் என்று நினச்சி மயங்கி கிடக்கிறோம் இல்லையா. மத்தமாம் பிணி நோக்கி, மத்தமாம் பிணி நோக்கினா அந்த பிறவி பிணியை சொல்கிறாரு. மருந்து மாவன மந்திரமாவன, யாரு இறைவனோட திருவடியை சொல்கிறாரு, நாதன்தாள் வாழ்கன்னு சொன்னார்ல. மத்தமாம் பிணி நோக்கி மருந்து மாவன மந்திரமாவன வளஞ்சுழி இடமாக இருந்த நாயகன் இமையவர் ஏத்திய இணை அடி தளம்தானே. இது இந்த பாட்டோட சிறப்பிற்காக நான் வந்து மனப்பாடம் பண்ணேன். அன்பர்கள் இப்படிப்பட்ட அதாவது பொருள் எல்லாமே சிறந்த பாடல்கள் ஒன்றுக்கு ஒன்று ஏற்றத்தாழ்வு இல்லை. இதை போல் பொருள் செறிந்த நம்ம எந்த ஒரு திருவடியை பற்றி நம்ம நினைக்கணும்னு பெருமையை நினைக்கணும்னு நினச்சா பொருத்தமான பாட்டை திருந்தலார்புரம் தீயழச் சிறுவன இரலின் கண் அடியாரை பரிந்து காப்பன பத்தியில் வருவன மத்தமா பிணி நோக்கி மருந்து மாவன மந்திரமாவன வலஞ்சுழி இடமாக இருந்த நாயகன் இமையோர் ஏத்திய இணையடி தளந்தானே என்று சொல்லி அப்படி வந்து பாடியிருக்கிறார்கள். இந்த சிறப்புகளை எல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டும். அதற்காக தான் வந்து அந்த ஏழாவது பதிகம் இருக்குல்லையா, திருவெம்பாவை மார்கழி மாதம் நமக்கு வரப்போகிறது. பொருள் உணர்ந்து அன்பர்கள் தயவு செய்து படிங்கள். இந்த ஆண்டாவது வந்து பொருளை உணர்ந்து நான் எல்லாமே வந்து பதிவு செய்திருக்கிறேன். 586 பாடல்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு தலைப்பில் உள்ள 10 பாடல்களுக்கு அது மொத்தமாக பேசினோம்னா 1.25 1.5 மணி நேரம் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு 10 10 நிமிடம் இந்த போல் ஒப்பீடுகள்லாம் செய்து பேசியிருக்கிறேன். நண்பர்கள் கேட்கணும்.
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்யக் கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாயின்னு பாடி சொல்லியிருக்காரு. அந்த ஐந்துழல் கூத்தை வந்து போற்றி செய்கிறார்களே, அதுதான் நாதன் தாழ் வாழ்க என்று சொல்லி அந்த பெருமானுடைய திருவடியை நான் வந்து சிந்திக்க வேண்டும். அந்த திருப்பெருகு சிவஞானத்தை எய்த வேண்டும். திருவடியை சிந்தித்தல் என்றால் மந்திரம் ஓதுதல், திருமுறை ஓதுதல், இறைவனுடைய திருவுருவத்தை உள்ளத்தில் அடைத்தல், திருநீர் பூசிக்கொள்ளுதல், ருத்ராக்கம் அணிந்து கொள்ளுதல், இறைவனுடைய பெருமைகளை யாராவது பேசினா வந்து ஆர்வத்தோடு கேட்டல், ஓதி வந்து பொருள் உணர்ந்து ஓதுதல், எல்லாமே வந்து திருவடியை பூஜை செய்தல், மற்ற இறை தொடர்பாக சிவம் தொடர்பாக செய்யக்கூடிய அனைத்துமே இடையறாது திருவடியை போற்றுதல் தான் என்று சொல்லி அன்பர்கள் இந்த ஞான மார்க்கத்தில் வந்து ஒரு இச்சையை உள்ளத்திலே உற்பத்தி வைத்து கொண்டு இதற்காக ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒதுக்கி வைத்து கொண்டு தொடருமாறு அன்போடு கேட்டு, இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.